உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இல்லை, ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சத்தியம் சில சமயம் தூங்கும், ஆனா என்னைக்குமே செத்துறாது. ரொம்ப நன்றி.
எதையும் தாங்கும் இதயம் கொண்ட அறிஞர் அண்ணாவின் இதயக்கனியாக தன்னுடைய வாழ்க்கையை துவக்கிய எங்கள் தானை தலைவனே, புரட்சி தலைவரே, புரட்சியின் நடிகராக இருந்து புரட்சி தலைவராக மாறி இந்த தாய்மார்கள் மனதிலே, இந்த தந்தைமார்கள் மனதிலே, மாணவர்கள் மத்தியிலே நீ மிகச்சிறந்த சான்றோனாக இன்று வரையிலே விளங்கி வருவதற்கு காரணம், இறந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆனதற்கு பின்பும் ஒரு தலைவனை யாருமே நினைத்து கொண்டாட மாட்டார்கள். அப்படி கொண்டாடக்கூடிய ஒரே தலைவன் நம்முடைய தானை தலைவர், புரட்சி தலைவர் mgr அவர்கள்தான். நீங்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், அவர் எப்படி எளிமையாக வாழ்ந்தார். மிகப்பெரிய வருவாய் அவருக்கு வந்த அந்த காலகட்டத்திலேயே புரட்சி தலைவர் mgr அவர்கள் அந்த பணத்தை எல்லாம் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருந்தால் அன்றைக்கு அண்ணா நகரிலே ஒரு கிரவுண்ட் அண்ணா நகரிலே வாங்கினால் ஐநூறு ரூபா தான். mgr சம்பாதிக்கிற காலத்தில் அண்ணா நகரில் ஒரு இல்லை அது எக்கோ வருன்ட்டு தான் நான் கொஞ்சம் விலகி பேசுகிறேன். அண்ணா நகரில் ஒரு கிரவுண்டு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா தான் இருக்கும். அவர் அன்னைக்கு ஒரு படத்தில் வாங்கின தொகை இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் என்று வாங்கிய அந்த காலத்திலே ஒரு ஒரு படத்திலே சம்பாதித்ததை ஒரு பத்து கிரவுண்டு இருபது கிரவுண்டு என்று தொடர்ந்து வாங்கி போட்டிருந்தாரே. ஆனால் அவர் கையிலே ஒரு ரெண்டாயிரம் கிரவுண்டு அண்ணா நகரிலே உள்ள நிலம் இருந்திருக்கும். ஆனால் அதிலெல்லாம் ஆசைப்படாமல் அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்கின்ற போது நீ மட்டும் உண்ணக்கூடாது என்கின்ற நபிகள் நாயகத்தினுடைய கருத்தை ஏற்று ஏழை எளியோர்களுக்கு பசித்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தான் சம்பாதித்த தொகையெல்லாம் ஏழைகளுக்கே கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக திகழ்ந்தார். நீங்களா கைதட்டினா பரவாயில்ல, raju இங்கே கைதட்ட ஆரம்பித்து விட்டு நீங்கள் அதை தொடர்ந்து கைதட்டுறீங்கன்னு சொன்னால் உங்கள் கவனம் இந்த பக்கம் வர வேண்டும் என்று அவர் செய்கிற முக முயற்சிக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். அருமை குழந்தைகளே, நீங்கள்லாம் mgr ஐ படிக்க வேண்டும். mgr எப்படிப்பட்ட மாமனிதர் என்பதை நீங்களெல்லாம் படிக்க வேண்டும். நாங்களெல்லாம் உங்கள் வயதிலே mgr இடத்திலே பழகிய காரணத்தால் யாரையும் அவர் கால் மேல் கால் போட்டு குழந்தைகள் உட்காருவதை அவர் அனுமதிப்பதில்லை. படத்திலேயே சொல்லுவார், கால் மேல் கால் போட்டு உட்காராதீர்கள் என்று சொல்லுவார். அதே போல பெற்ற தாய் தந்தைக்கு மரியாதை கொடுங்கள் என்று எடுத்து சொல்லி அவர்களை மதிக்க சொல்லுவார். இன்னைக்கு எந்த கதாநாயகனாவது இன்னைக்கு பார்க்குறானா கிடையாது. அப்பாவோடு சேர்ந்துட்டு தண்ணி அடிக்கிறதுல படத்தில் காட்டுறானுங்க, தங்கச்சியை வாடி போடி என்று பேசுவதை செய்கிறார்கள். இப்படியெல்லாம் செய்தால், இப்படி கதை வைத்து யாராவது mgr இடத்திலே அணுகினால் வேண்டாம், இந்த mgr என்கின்ற இந்த பெயருக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, இந்த மரியாதையை மக்கள் பெருமளவிலே ஏற்று mgr செய்கிறார், நாம் செய்தால் என்ன என்று மக்களுக்கு ஒரு தவறான எண்ணம் வரும். எனவே அந்த தவறான எண்ணம் வராத அளவிற்கு நான் ஒழுக்கம் உள்ளவனாக, நேர்மை உள்ளவனாக, தண்ணி போடாதவனாக, பீடி சிகரெட் குடிக்காதவனாக, இப்படி தாய்மார்களுக்கு மதிப்பு கொடுப்பவனாக, தாயை தெய்வமாக மதிப்பவனாக, தந்தையை மதிப்பவனாக நான் நடித்தால் என்னை பார்த்து இருக்கின்ற இளம் சிறார்களெல்லாம் அதே பழக்கத்தை கொள்வார்களே ஆனால் இந்த நாடு சிறப்படையும் என்று அவர் எழுதியிருக்கிறார். அந்த காலத்தில் mgr சிவாஜி நடித்த அந்த காலகட்டத்திலே இப்போது நடப்பதைப் போல ஏதாவது கொலை கொள்ளைகள் நடக்கின்றதா? இப்போது நடப்பதைப் போல மரியாதை குறைவான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடக்கிறதா என்று பார்த்தீர்களே ஆனால் கிடையாது. காரணம், தன்னுடைய கதாநாயகன் சிகரெட்டை தூக்கி போட்டு புகைப்பிடிப்பதை பார்க்கின்ற இளைஞனுக்கு அதுபோல நாமும் செய்தால் என்ன என்றுதான் தோன்றும். அப்படி தோன்றாமல் நாம் மரியாதையாக ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று உயர் பாடத்தினை கற்பித்த mgr அவர்கள் சொல்லுகின்ற போது, நான் நடிப்பது படமல்ல பாடம், நான் சொல்லுவது ஒழுக்கமல்ல புத்தகம். இந்த புத்தகத்தை படித்து எல்லோரும் சிறந்த சிந்தனையாளர்களாக வளர வேண்டும் என்று சொல்லி அவர் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டதையெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும். இளம் அழகு மாணவ மாணவியர்களெல்லாம் வந்திருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் இந்த எண்ணங்களிலே மூழ்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பரிணாம வளர்ச்சியிலே, இன்றைக்கு விஞ்ஞானத்தின் வேகத்திலே இவையெல்லாம் சொல்லுபவனை பார்த்து தப்பாக கூட நீங்கள் விமர்சிக்கலாம். ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படாமல் இங்கே சொல்வதற்கு காரணம், ஒரு அருமையான முயற்சியை எடுத்திருக்கின்ற raju அவர்களை நான் மனதார பாராட்டி அன்பின் இலக்கணமாக ஆற்றலில் இலக்கியமாக, பண்பில் காவியமாக, பகட்டில்லா ஓவியமாக, கழகத்தின் இதயமாக, கடமையில் இமயமாக, கொள்கையின் வடிவமாக, கோட்பாட்டின் உருவமாக, எதையும் தாங்கும் இதயம் கொண்ட அறிஞர் அண்ணாவின் இதயக்கனியாக தன்னுடைய வாழ்க்கையை துவக்கிய எங்கள் தானை தலைவனே, புரட்சி தலைவரே, புரட்சியின் நடிகராக இருந்து புரட்சி தலைவராக மாறி இந்த தாய்மார்கள் மனதிலே, இந்த தந்தைமார்கள் மனதிலே, மாணவர்கள் மத்தியிலே நீ மிகச்சிறந்த சான்றோனாக இன்று வரையிலே விளங்கி வருவதற்கு காரணம், இறந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆனதற்கு பின்பும் ஒரு தலைவனை யாருமே நினைத்து கொண்டாட மாட்டார்கள். அப்படி கொண்டாடக்கூடிய ஒரே தலைவன் நம்முடைய தானை தலைவர், புரட்சி தலைவர் mgr அவர்கள்தான். அந்த mgr அவர்கள் நினைவிலே கொள்ளத்தக்கவராக இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கெல்லாம் சில நடிகர்கள், நீங்கள்லாம் கோவிச்சு கூடாது, நம்ம நடிகரை சொல்கிறார் இவருன்னு சொல்லி, எந்த நடிகரையும் நான் சொல்லலை. இன்றைக்கு இருக்கின்ற நடிகர்கள் நூறு கோடி வாங்குகிறார்கள், ஒரு சிலர் இருநூறு கோடி கூட வாங்குகிறார்கள். இவ்வளவு பணத்தையும் வாங்கி ஒரு இருபதாயிரம் ரூபாய் கூட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யாத மா மகா பெரிய மனிதர்களாக இன்றைக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களையும் எண்ணி பாருங்கள். mgr அவர்கள் அதிகபட்சமாக வாங்கிய தொகை ஒம்பது லட்சம் ரூபாய். நம் நாடு திரைப்படத்திற்காக அன்றைக்கு வாங்கிய தொகைதான் மிக அதிகமான தொகை. அந்த தொகையை வாங்கி அதில் பாதிய ஏழை எளியர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாபெரும் வள்ளல் தான் நம்முடைய புரட்சி தலைவர் mgr என்பதை நீங்கள் நினைவிலே கொண்டு, இஸ்லாமிய மார்க்கத்திலே எங்கள் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், நீ சம்பாதிப்பதிலே நூறு ரூபாயிலே இரண்டரை ரூபாய் ஏழைகளுக்காக ஒதுக்கிவிடு என்று அவர் குறிப்பிட்டு சொன்னார். அதுபோல இந்து மதத்திலே எடுத்துக்கொண்டால் தான தர்மங்களை செய்யுங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். இஸ்லாமிலே கிறிஸ்துவத்திலே எடுத்துக்கொண்டால் அவர்கள் தானம் தர்மம் செய்வதை இவ்வளவு என்று சொல்லாமல் எல்லோரும் தான தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எங்கள் மதத்தை சார்ந்த பெண்களெல்லாம் இப்பொழுது பலர் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், களிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் கடமைகளை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த ஐம்பெரும் கடமைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு மனிதன் நல்ல ஒழுக்க சீலனாக வளர முடியும் என்று அன்றைக்கே நபிகள் சொன்னதை இன்றைக்கு வாழ்ந்த மறைந்த விவேகானந்தர் போன்றவர்கள் இன்றைக்கு அதே காலகட்டத்திலே ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இயேசு பெருமானவர்கள் பல்வேறு உதவிகளை செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். எல்லோருமே உதவ வேண்டும், ஏழைகளை கவனிக்க வேண்டும், ஏழையின் பசியை தீர்க்க வேண்டும் என்று எடுத்து சொல்லி இருப்பதை நாமெல்லாம் நினைவிலே கொண்டு, மாணவ மாணவியர்களே, நீங்கள் வளர்ந்து வருகின்ற பிஞ்சு உள்ளங்கள், நீங்கள் உள்ளத்திலே கருணை கொண்டு கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய பெற்றோர் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துகிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உங்கள் பெற்றோர் எவ்வளவு வேலைகளை, எத்தனை மணி நேர வேலைகளை செய்து உங்களை எல்லாம் ஆளாக்க பாடுபடுகிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று mgr சொன்னதைப் போல நானும் உங்களுக்கு சொல்லி எங்களையெல்லாம் அறிவுள்ளவர்களாக ஆற்றல் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு எங்கள் தாய் தந்தையைப் போல இந்த உலகத்திலே வாழ்ந்து அவர்களுடைய இடத்தை செப்பனிட்ட எங்களுடைய புரட்சி தலைவர் mgr அவர்களே, புரட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராக மாறி இந்த மக்களுக்காக வாழ்ந்த எங்களது புரட்சி தலைவரே, நீங்கள் அன்பு நீ, அறிவு நீ, ஆற்றல் நீ, பண்பு நீ, பரிவு நீ, பாசம் நீ, பைந்தமிழின் சீரிழமை திறம் நீ, பருகா அமுதம் நீ, பாலின் நெய் நீ, பழத்தின் ரசம் நீ, பாட்டின் பண்ணும் நீ, பருதி நீ, கொல்லும் கிழமை நீ, உவமை ஒன்றுக்குள் அடங்கா உருவம் நீ, உள்நின்ற நாவிற்குள் உரையாடும் புலவன் நீ, கருவாய் உலகுக்கு முன்தோன்றி கண்ணறிவு ஒளிகான கருவும் நீ, திருவே எங்கள் செல்வமே எங்கள் புகழே நீ, செழுஞ்சுடரே செழுஞ்சுடரின் ஜோதியே நீ, கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் நீ, எளியோர்க்கு நீரும் நீ, வழி பிறந்தார்க்கு திசையும் நீ, அந்த திசையில் திகழும் இயற்கை நீ, இயற்கை சூழ் எழில் நீ, விண்ணி விண்ணில் ஒரு மின் நீ, ஞாயிறு நீ, திங்கள் நீ, நல்லவர் நீ. இந்த நாலரை கோடி மக்களுக்கு இன்றைக்கு எட்டு கோடி, அன்றைக்கு நாலரை கோடி மக்களுக்கு நல்வாழ்வு தந்த நாயகனே புரட்சி தலைவர் mgr அவருடைய புகழை பயணுகின்ற raju அவருடைய இந்த கூட்டம் நல்ல முறையிலே வெற்றிகரமாக நடந்து உலக mgr பேரவை என்கின்ற இந்த இயக்கத்தின் மூலமாக உங்களுக்கு வழக்க வழங்கப்படுகின்ற இந்த பைகள், உணவு இவற்றையெல்லாம் நீங்கள் உண்டு மகிழ்ந்து உங்கள் பெற்றோருக்கு ரொம்ப மரியாதை செய்கின்ற ஒரு பழக்கத்தை இளைஞர்களே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு, இவ்வளவு நேரம் உங்களை சிரமப்படுத்தியதற்காக என்னுடைய மன்னிப்பை கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.